அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவ.23 கார்த்திகை 7. ஐம்பெரு வேள்வி. பல வடிவங்களில் இருக்கும் பரம்பொருளுக்கு என்னை பண்புடன் பகுத்து கொடுத்து விடுவேனாக. நித்தம் செய்யும் பரம்பொருள் வழிபாடே தேவ யஜ்ஞம். பக்தியுடன் பனுவல் படிப்பது ரிஷி யஜ்ஞம். பெற்றோர்க்கு பணிவிடை செய்வதும் காலஞ்சென்ற முன்னோர்க்கு நல்லெண்ணம் செலுத்துவதும் பித்ரு யஜ்ஞம். மக்களுக்கு தொண்டு புரிவது நர யஜ்ஞம். மற்ற உயிர்களிடத்து அன்பாய் இருப்பது பூத யஜ்ஞம். இவ்வைந்தும் பெருவேள்விகளாம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை. திருக்குறள். ஐம்பெரு வேள்வி. நேற்றைக்கு சிந்தனையிலே வேள்வி என்கின்ற பொதுவான கருத்தை எடுத்துக்கொண்டு சில ஆழ்ந்த கருத்துக்களை சொன்னார் சுவாமிஜி. இன்றைக்கு மற்றவர்களுக்கு கொடு, உலகத்திற்கு நீ கொடுப்பது அதிகம் இருக்கணும், நீ உலகத்திலிருந்து பெறுவதை விட அப்படின்னா எப்படி கொடுப்பது என்று நமக்கு தோன்றினால் அதற்கு பதில் சொல்லும்படி எப்படியெல்லாம் நாம் இந்த உலகத்துக்கு கொடையாளியாக இருக்க முடியும் என்பதை இன்றைய சிந்தனையில சொல்லுகிறார். ஐம்பெரு வேள்வி. நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, நாம நம்முடைய தினசரி வாழ்வுல உணவு தயாரிக்கிறதுல இருந்து நம்முடைய செயல்கள் பல பல இருக்கு. அதெல்லாம் செய்யும் போது சிற்றுயிர் பலவற்றை கொல்லுகிறோம். இப்ப தரையை பெருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பெருக்கும்போது எத்தனை சின்ன சின்ன உயிர்கள் நசுங்கி சாகிறதோ தெரியாது. அப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் ஏதாவது ஒரு தீங்கு மற்ற உயிருக்கு இருக்கு. நம்மள அறியாம அதை செய்து விடுகிறோம் அந்த பாப்பத்தை. அப்ப அந்த பாப்பத்தை போக்குறதுக்கு என்ன செய்யணும்? நல்லதுதான் செய்யணும். அதனால வாழ்நாள்ல தினந்தோறும் நீ ஒரு 5 வேள்வி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. வேள்வின்னு சொன்னா ஏற்கனவே நம்ம வேள்வினால என்னன்னு பார்த்தோம், ஹோம குண்டத்துல சமித்தை போட்டு அக்னியை மூட்டி நெய் ஊத்தி தொடர்ந்து செய்வது ஹோமம்னு பார்த்தோம். இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? ஐம்பெரு வேள்வின்னு சொல்லி 5 வகையான மனிதர்கள் மட்டும் சொல்ல முடியாது, எல்லாம் இதுல அடக்கம். 5 பேருக்கு நீ செய்யணும். யார் யாரு அந்த 5 பேர், என்னென்ன செய்யணும்? பல வடிவங்களில் இருக்கும் பரம்பொருளுக்கு என்னை பண்புடன் பகுத்து கொடுத்து விடுவேனாக. இப்போ 5 வேள்வி 5 வெவ்வேறு ஆட்கள்கிட்ட அது போகுது அப்படின்னு சொன்ன உண்மையில 5 பேர் தனித்தனியா இருக்காங்களானா இல்லை. அடிப்படை தன்மை உண்மை என்ன? இந்த 5 பேர்களும் இறைவனின் 5 வடிவங்கள். 5 பேர்னு சொன்னா நான் தான் சொல்லிட்டேன், இதுல மனிதர்கள் மட்டுமல்ல எல்லாரும் இருக்காங்க. ஆனாலும் நம்ம 5 பேர் 5 மனிதர் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்றோம். இப்போ இறைவன் தான் இவை அனைத்துமாக ஆகியிருக்கிறார். இது முதல் அடிப்படை. நாம வழிபடக்கூடிய தெய்வங்கள், நமக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொன்ன ரிஷிகள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர், அவர்கள் பெற்றோர், அவர்கள் பெற்றோர், அப்படி நம்முடைய முன்னோர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், புழுப்பூச்சிகள், செடி கொடிகள், இது அனைத்தும் இறைவனின் தோற்றம். அதை தெரிஞ்சுக்கோ. அப்போ ஒவ்வொரு தோற்றத்துக்கும் இறைவனுடைய தோற்றமாகிய ஒவ்வொரு உயிருக்கும் என்ன செய்யணும், அவங்களுக்கு வேண்டியதை செய்யும் பொழுது அது இறைவனுக்கே செய்தது ஆகிறது அப்படின்னு சொல்றாங்க. பல வடிவங்களில் இருக்கும் பரம்பொருளுக்கு என்ன செய்யணுமா, என்னை பண்புடன் பகுத்து கொடுத்து விடுவேனாக. அப்படி நல்லா இருக்கணும். நீ கொடுக்கறது எரிச்சப்பட்டுட்டு கொடுக்கக்கூடாது, சங்கடப்பட்டுட்டு கொடுக்கக்கூடாது, மனசார மகிழ்ச்சியோட கொடுக்கணும், கஷ்டப்பட்டாலும் கொடுக்கணும். பண்புடன் பகுத்து கொடுத்து விடுவேனாக. எப்படி கொடுக்கணும்? தானே வச்சுக்காம எல்லாருக்கும் பகுத்து கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கறது? அதுக்கு தான் 5 பெரு வேள்விகளை சொல்லி இருக்கு. பஞ்சமகா யஜ்ஞம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தா, நித்தம் செய்யும் பரம்பொருள் வழிபாடே தேவ யஜ்ஞம். உன்னுடைய தினசரி நடைமுறையிலே இறை வழிபாட்டுக்கு கட்டாயம் ஒரு இடம் இருக்க வேண்டும். அது தினந்தோறும் செய்யணும். நேற்று கும்பிட்டுட்டேனேன்னு இன்னைக்கு சாமி கும்பிடாம இருக்கக்கூடாது. நேற்று சாப்பிட்டேனேன்னு இன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறது இல்லையே, அது மாதிரி தான் நித்தம் செய்யும் பரம்பொருள் வழிபாடே தேவ யஜ்ஞம். இதுல வீட்டுல பூஜை அறையில வச்சு நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, கோயிலுக்கு சென்று செய்கிற வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எந்த விதமான தெய்வ வழிபாடுகள் செய்யறையோ அது தேவ யஜ்ஞம். பக்தியுடன் பனுவல் படிப்பது ரிஷி யஜ்ஞம். பனுவல் அப்படின்னு சொன்னா நன்னூல்கள், சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரங்களை எல்லாம் எப்படி படிக்கணும்? சாஸ்திரங்களையும் தோத்திரங்களையும் பக்தியுடன் படிக்கணும். அந்த பாவமும் நல்லா இருக்கணும், செயலும் நல்லா இருக்கணும். அதனால பக்தியுடன் படிக்கணும். ஏன் படிக்கணும்? இந்த ரிஷிகள் எல்லாம் நம்மால் சாதாரணமாக கண்டு உணர முடியாத அரிய ஆழ்ந்த உண்மைகளை தியானத்தில் கண்டு அதை பதிவு செய்திருக்கிறது தான் வேதங்கள். அந்த வேதங்கள், அதிலிருந்து வந்த சாஸ்திரங்கள், அதையெல்லாம் நாம படிக்கும் பொழுது இவ்வளவு நல்ல விஷயங்களை எனக்கு சொன்ன மகரிஷியே உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரம், நன்றி அப்படிங்கிற உணர்வோடு அதை படிக்கணும். நீங்க சொல்றதை நான் கடைபிடிக்க முயற்சி பண்ணுகிறேன் என்கிற உணர்வோடு படிக்கணும். அதனால பக்தியுடன் பனுவல் படிப்பது ரிஷி யஜ்ஞம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நாம இப்போ உதாரணமா திருக்குறளையோ பகவத்கீதையோ படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதை நல்லா படிச்சு புரிந்து கொள்ளும் பொழுது அவரை போற்றி பாராட்டும் போது அவருக்கு நாம் பூஜை செய்தவர் ஆகிறோம். அதான் யஜ்ஞம். அப்புறம் பெற்றோர்க்கு பணிவிடை செய்வதும் காலம் சென்ற முன்னோர்க்கு நல்லெண்ணம் செலுத்துவதும் பித்ரு யஜ்ஞம். பித்ருக்கள் அப்படின்னு இறந்த முன்னோர்கள். ஆனா பித்ருங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் மாதா பிதா ரெண்டு பேரும், தாய் தந்தையர், பெற்றோர்னு ஒரு அர்த்தம். அப்போ பித்ரு யஜ்ஞம்னு சொன்னா என்ன செய்யணுமா? உயிரோடு இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு சேவை செய்யணும். இந்த காலத்துல அதெல்லாம் ரொம்ப அருகி கொண்டு வருகிறது. கலிகாலத்தினுடைய ஆட்டம் பாருங்க. ஒரு அம்மாவை ஒதுக்கிட்டாங்க பிள்ளைங்கெல்லாம், அவங்க வாட்டுக்கு கிடக்காங்க ரோட்டுல. உடனே போலீஸார் வந்து தெரிஞ்சு விசாரிச்சு அந்த அம்மாவுக்கு 4 பசங்க தெரிஞ்சு அவங்களுக்கு கேஸு போட்டாங்களாம், நீ அம்மாவை பார்க்கலைன்னா உன்னை கூண்டுல நிறுத்திடுவோம். அப்புறம் எல்லாம் பதறி அடிச்சுட்டு வந்து சொத்து அவனுக்கே கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல, 4 பிள்ளைங்கள்ல அப்படிலாம் என்னென்னமோ சொன்னாங்களாம். அப்போ அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதுங்கிறது தொந்தரவான காரியமாக இப்போ நினைக்கிறாங்க. அவங்க நமக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதோ பெருசோ ஆன அநியாயங்கள் கஷ்டங்கள் கொடுத்திருந்தாலும் அதை பொருட்படுத்தாம அவங்களுக்கு செய்யணும், அது நமக்கு புண்ணியம். அதனால உயிரோடு இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தந்தையருக்கு சேவை செய்ய வேண்டும். இறந்து போய்விட்ட முன்னோர்களுக்கு அவங்கள குறித்து நல்லெண்ணம் எண்ணுதல்ங்கிறாங்க சுவாமிஜி. இந்த தவசம் தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடிய நல்லெண்ணங்கள் தான். அப்படிப்பட்ட வழிபாடு தான் அது. உண்மையிலே இறைவனை பூஜை பண்ற மாதிரி இல்லை, அவங்க நல்லா இருக்கட்டும் எங்க இருந்தாலும், அவங்க என்னை ஆசீர்வதிக்கட்டும் எங்க இருந்தாலும் சொல்லி இறந்த முன்னோரை குறித்து செய்யக்கூடிய நல்லெண்ணம் தான் பித்ரு யஜ்ஞம். அப்புறம் மக்களுக்கு தொண்டு புரிவது நர யஜ்ஞம். இப்போ மக்கள் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்லயே அம்மா அப்பா கணவன் மனைவி குழந்தைகள்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் மக்கள் இல்லையான்னா மக்கள் தான். ஆனா தன்னுடைய சொந்தக்காரவங்க, தன்னுடைய உற்றார், தனக்கு ரொம்ப வேண்டிய குடும்பத்தார் தவிர மற்ற மக்களுக்கும் சேவை செய்யணும். அப்படி செய்வது நரயஜ்ஞம், அதுதான் மனித யஜ்ஞம். இனி மற்ற உயிர்களிடத்து அன்பாய் இருப்பது பூத்த யஜ்ஞம். இந்த உலகம் அலாதியாக மனிதனுக்கு மட்டும் உரியதன்று. இதுல சிற்றுயிர்களும் வாழ்கின்றன, மரம் செடி கொடிகளும் இருக்கின்றன. அவையெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கைக்கும் பயன்படுகின்றன. அதனால இந்த உயிர்களோடும் இயற்கையோடும் நாம நல்லபடியா தொடர்பு கொள்ளணும். இயற்கையை பாழ்படுத்தாமல் பயன்படுத்தணும். உயிர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்பவர்களாக இருக்கணும். இது பூத்த யஜ்ஞம் அப்படின்னு பேர். இவ்வைந்தும் பெருவேள்விகளாம். அதனால இதுல எந்த ஹோமம் நடத்துறது அப்படிங்கிற வேலையே இல்லை. ஆனா எல்லாம் நல்ல செயல்கள். அதனால இதுதான் ஐம்பெரு வேள்வி, சின்ன வேள்வி இல்லை, பெருசு அப்படின்னு சொல்றாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுடெல்லாம் தலை. நூலோர் சாஸ்திரங்களை எழுதிய மகான்கள், மகரிஷிகள். நூலோர் தொகுத்தவற்றுள் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பலவிதமான நூல்களிலே சொல்லியிருக்கிறார்கள் ரிஷிகள். அதனால நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை, தொகுத்த சாஸ்திரங்கள் எல்லாவற்றிலும் அந்த சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள அறநெறிக்கு உட்பட்ட விதிகள், வாழ்க்கை முறைகள் இவை அனைத்திலும் சிறந்தது எது? வள்ளுவர் சொல்றார், பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல். பகுத்து உண்டு, நீ உனக்கு இருக்கக்கூடிய பணம் பொருள் இதை பயன்படுத்தி உணவுப் பொருட்கள் வாங்கி சமைக்கிற, அதை என்ன செய்யணும்? பகுத்து எல்லாருக்கும் பகுத்து கொடுக்கணும். பகுத்து கொடுத்துட்டு நீ சாப்பிடாம இருந்துடக்கூடாது, உண்டு, நீயும் சாப்பிடணும். அது ரொம்ப முக்கியம். சுவரை வைத்துதான் சித்திரம்ங்கிறதுனால நாம சரீரம் செய்ய தர்மம் செய்யணும்னு சொன்னா இந்த சரீரம் அதுக்கு நல்ல ஒத்துழைக்கணும். அதனால உன் உடம்பை நீ கவனிச்சுக்கோ. உனக்கு சோறு இல்லாம எல்லாருக்கும் கொண்ட கொடுக்கணும்னு சொல்லல, நீ சாப்பிடு. நீ சொன்ன என்ன அர்த்தம்? நீ உன்னுடைய குடும்பத்தார் நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அது போக யாராவது மனிதர்களுக்கும் நீங்க கொடுங்க. பகுத்து உண்டு மனிதர் மட்டுமில்ல, பல் உயிர் ஓம்புதல், பல வகையான உயிர்கள். மனிதன் உயர்ந்த பிறவியாதனால என்ன சொல்றோம்? பேருயிர்னு சொல்றோம். மற்ற உயிர்களெல்லாம் தாழ்ந்ததுங்கிறதுனால, ஏன்னா இந்திரியங்களும் மனசும் அதுல வளரவில்லை அவற்றின் உடலில், எனவே அவை தாழ்ந்தவை. அப்படிப்பட்ட உயிர்களுக்கும் பல்லுயிர் ஓம்புதல், உடம்புல உயிர் ஒட்டி இருக்கணும்னா சாப்பாடு கொடுக்கணும், போஷாக்கு கொடுக்கணும், அப்பதான் அது வளரும். அப்படி உடம்ப பார்த்து பார்த்து கவனிக்கிறதுக்கு பேர் தான் ஓம்புதல். உயிர் உடலிலிருந்து பிரிந்து விடாதபடி உணவை கொடுத்து உயிர்களை காப்பாற்ற வேண்டும். அந்த நேரத்துக்கு உணவு போயிடணும். அப்படி செய்வது உணவு மட்டுமல்ல, உதாரணம் தான், என்ன நல்லது இருக்கோ அதை எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளணும். அப்படி செய்வது பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை. அப்படி சாஸ்திரத்திலே பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய தர்ம நெறிகள் எல்லாவற்றிலும் சிறந்தது எதுன்னு பார்த்தா, ஒன்று இருக்கக்கூடியத பொருளோ உணவோ பயன்படக்கூடிய பொருளை மற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்களும் பயன்படுத்துவதை பார்த்து சந்தோஷப்படணும். அதுதான் பகுத்து உண்டு. அவர்களுக்கும் கொடுத்து அப்புறம் என்ன செய்யணும்? ஓ பிள்ளை குட்டிகளை பட்டினி போட்டணுமா? இல்லை, உன்னுடைய மனைவி மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் நீ கொடுத்து விட்டு நீயும் உண்டு வா. அப்படி செய்தால் உனக்கு வாழ்க்கையில் துன்பம் குறைந்து இன்பம் பெருகும். இதனுடைய பலன் எப்படி இருக்கும்? கண்ணுக்கு தெரியாத அதிர்ஷ்ட பலனாக இருந்து உனக்கு நலன் செய்யும். அதனால நீ எல்லாருக்கும் உதவி செய். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.